சுப்பிரமணிய புஜங்கத்தை சென்ற 4 நாட்களாக பதபதார்த்தத்தை கண்டு ரசித்து வந்தோம். ஒரு 25 ஸ்லோகம் வரையும் முடிச்சிருக்கோம். முதல் நாள் சுப்பிரமணிய புஜங்கத்தோட ஒரு இன்ட்ரோடக்ஷன் ஒன்று கொடுத்து பிள்ளையாருடைய விநாயகருடைய ஸ்துதியோடு ஆரம்பித்து அங்கிருந்து அந்த திருச்செந்தூர்ல முருகன் எதுக்காக இருக்கார் அப்படின்றது வரையும் முதல் நாள் முடிச்சோம். ரெண்டாவது நாளும் மூன்றாவது நாளும் ரூப வர்ணனையை தொடர்ந்து வந்தோம். நாலாவது நாளாக நேற்று வியாதிகளும் ஆதிகளும் போக்குவதற்காக முருகனை வேண்டி இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை பார்த்து வந்தோம். சில அழகான ஒரு உவமை உள்ள ஸ்லோகங்கள் நிறைய நமக்கு கண்ணில் பட்டது. அதை நேத்திக்கு இஹாயா ஹிவத்சே கண்டிப்பா சொல்லியே ஆகணும். நேத்திக்கு அதை மாதிரி கடைசி கால நமக்கு எப்படி ஒரு கஷ்டமானது வரும், அந்த கஷ்டத்தை போக்குவதற்கு அந்த கஷ்டம் வரும்பொழுது யமதூதர்கள் எல்லாம் வந்து நிற்கும் போது முருகனானவன் நம் கண் முன்னே வந்து வேலும் மயிலோடு வந்து மஞ்சேல் என்று நம்மை அனுகிரகிக்க வேண்டும் என்பதையும் இருக்க மாதிரி ஸ்லோகமும் நேத்திக்கு பார்த்தோம். அது மாதிரி மனசுல இருக்கக்கூடிய கிளேசங்கள் எல்லாம் இருக்கு, அந்த கிளேசங்கள் எல்லாம் போக வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையும், அதனோடு சேர்ந்து உடல் உபாதைகள் இருந்தால் அதுவும் சேர்ந்து போக வேண்டும் என்ற ஒரு பிரார்த்தனையும் 23, 24, 25வது ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அதன் தொடர்ச்சியாக 26வதுல இருந்து இன்றைக்கு 30வது ஸ்லோகம் வரையும் இன்று பார்க்கலாம். நாளைக்கு 31, 32, 33 இந்த பலஸ்துதியோட நாளைக்கு முடிக்கலாம்ன்றதுதான் ஒரு பிரதிஜை. எப்படின்னா 25 ஸ்லோகம் வரையும் 23, 24ல வந்து மனசுல இருக்கக்கூடிய கஷ்டங்களை போக்கணும் அப்படின்னு சொல்வதாக அந்த ஸ்லோகமானது இருக்கு. நான் திரும்பி அதை ஒரு தடவை படிச்சிடுறேன். 23, 24. சஹசிராண்ட போக்தா துவயா சூரநாம தாரக சிம்ம வக்தச்ச தைத்யः மமாந்தர்ஹிஸ்தம் மனக்லேஷமேகம் நஹம்சி பிரபோ கிம் கரோமி குவயாமி. 1000 மண்டங்களை அனுபவித்த அந்த சூரபத்மனை, ஒரே ஒரு சூரபத்மன் மட்டும் இல்லை, தாரகாசுரன், சிம்மவக்தரன் ஆகிய பல தைத்தியர்களை கொன்றாயே, என் மனதில் ஒரே ஒரு கிளேசமானது இருக்கின்றது, அந்த கிளேசத்தை நீ அகற்றவில்லை என்றால் நான் எங்கே போவேன், யாரிடம் போய் முறை செய்வேன் என்பது 23வது ஸ்லோகம். 24வது ஸ்லோகம் அகம் சர்வதா துக்கபாராவசன்னோ பவான் தீனபந்து ஸ்வதன்யம் நயாச்சே பகவத்பத்திரோதம் சதா கிளுப்தபாதம் மமாதிர் ரிதம் நாசயோமாசு தத்துவம். நான் இந்த மாதிரி பல கஷ்டத்தோடு நான் ஒண்ணு இருக்கேன், நீதான் தீனபந்துவாக இருக்கின்றாய், நீயே என்னை என்னுடைய ஆதிகளை, என்னுடைய மனசுல இருக்கக்கூடிய அந்த துக்கத்தெல்லாம் நீங்க தான் துக்கமா பாரமாக இருக்கக்கூடிய அந்த துக்கத்தை போக்க வேண்டும் என்று ஒரு விண்ணப்பம் வைக்கின்றார். அது எதுக்கு எப்படி வைக்கிறாருன்னா, வச்சுட்டு என்ன சொல்ற, எதுக்காக அப்படி அப்படின்னா, அது உன்னுடைய பக்தி, உன் மீது பக்தி செய்வதற்கு அதெல்லாம் தடையாக இருக்கின்றது, அந்த தடையை நீக்குவதற்கு நீயே அருள் செய்ய வேண்டும். அது ஒரு சர்க்குலர் ஆர்குமெண்ட். 24, 25 அபஸ்மார குஷ்ட, இந்த மாதிரி எனக்கு வியாதிகள் இருக்கு, மனசுல இருக்கிறது போயிடுச்சு. நமக்கு காலையில எழுஞ்ச உடனே இப்ப வயத்த வலி, ஒரு இருமலோ, எப்ப பார்த்தாலும் ரொம்ப கஷ்டமா இருந்து படுக்க படுக்கையா இருந்தாலும் பக்தி பண்ணுவதற்கு வந்து சுலபம் இல்லை. அதுவும் ஒரு ஹானி தான், அதுவும் ஒரு தடை தான். அந்த தடையெல்லாம் போக வேண்டும் என்பதற்காக, உடல் உபாதைகள் எல்லாம் இருந்தா வியாதிகளும் போக வேண்டும் என்பதற்காக அபஸ்மார குஷ்டக்ஷயார்ஷ பிரமேக ஜுரோன்மாதி குல்மாதி ரோகா மகாந்த பிசாசாச்ச சர்வே சர்வே பவத்பத்ர பூதிம் ஹுதி விலோகக்ஷணாத்தார காரே திரவந்தே, உன்னுடைய அந்த பன்னீர் இலையில் இருக்கக்கூடிய அந்த விபூதியை பார்த்தாலே இந்த ரோகங்கள் எல்லாம் நிவாரணம் அடையும் என்று ஒரு பிரார்த்தனை 25வது. இதெல்லாம் முடிச்சாச்சு. இப்ப 21, 22, 23, 24, 25ல இந்த மாதிரி எனக்கு கஷ்டமெல்லாம் போகணும்னு சொல்லியாச்சு. சொல்லி முடிச்ச உடனே இப்ப என்ன சொல்றார் அப்படின்னா, இப்ப மனசு கிளியரா இருக்கு, அதனால இப்ப என்ன சொல்றார், வியாதி போயிடுச்சு, ஆதி போயிடுச்சு, இப்ப நீ எனக்கு ஒரு ஹெல்ப், இன்னொரு ஹெல்ப் பண்ணணும். திருஷிஸ்கந்த மூர்த்தி ஸ்ருதோஸ்கந்த கீர்த்தி முகேமே பவித்ரம் சதா தச்சரித்திரம் கரேதஸ்ய கிருத்தம் வபுஸ்தஸ்ய பிருத்யம் குஹே சந்துலீனா மமாசேஷ பாவாக. 26வது ஸ்லோகம். திருஷிஸ்கந்த மூர்த்தி, திருஷினா நான் எதை பார்க்கிறேனோ அந்த பார்வையெல்லாம் நீயே இருக்க வேண்டும். ஸ்கந்தமூர்த்தி உன்னுடைய வடிவமே நான் பார்க்க வேண்டும். இந்த பத்ரம் கர்ணேவேஷ் சுனியாம தேவாகான்னு வரும் வேதத்துல சொல்லும் பொழுது, அதாவது எங்கேருந்து என்ன விஷயம் இருந்தாலும் நல்ல விஷயங்கள்லாம் என் காதுல வந்து வரணும், நல்ல விஷயமே நான் பார்க்கணும், நல்ல செயல்களையே நான் செய்ய வேண்டும், நல்லதையே நான் பேச வேண்டும்னு வரும் வரிசையா. பத்ரம் கர்ணே விஸ்வனியாம தேவாக பத்ரம் பஷ்யமாட்ச விரதத்திர யஜஸ்ராஹா அப்படின்னு போகும். அத மாதிரி இங்கேயும் நான் எதெல்லாம் பார்க்கிறேனோ, எங்க திரும்பி பார்க்கிறேனோ அங்கெல்லாம் நீ தெரியணும். அதாவது அந்த காக்கை சிறகினிலே நந்தலாலா உன் கரிய நிறம் தோன்றுதையே நந்தலாலா மாதிரி ஒரு காக்காவை பார்த்தாலும் அதுல இருக்க கருப்பு நிறம் இருக்கு, அது கருப்பு நிறத்தை பார்த்தா கிருஷ்ணன் ஞாபகம் வருதான் பாரதியாருக்கு. அதே மாதிரி திஷிஸ்கந்த மூர்த்தி நான் எதை பார்த்தாலும் உன்னுடைய வடிவம் தெரியணும். ஸ்ருதோஸ்கந்த கீர்த்தி, உன்னுடைய கீர்த்தியையே நான் ஸ்ருதௌ கேட்க வேண்டும், கேட்க வேண்டும். ஸ்கந்த கீர்த்தி, ஸ்கந்தனுடைய கீர்த்தி, உன்னுடைய கீர்த்தியையே நான் கேட்க வேண்டும். முகேமே பவித்ரம் சதா தச்சரித்திரம், என் உன்னுடைய அழகான அந்த சரித்திரத்தையே சதா சர்வகாலம் என் வாயானது கூறிக்கொண்டே இருக்க வேண்டும். கரேதஸ்ய கிருத்தியம், என் கையானது உன்னை நோக்கியே காரியத்தை செய்ய வேண்டும். வபுஸ்தஸ்ய பிருத்தியம், என்னுடைய உடம்பானது உனக்கே அர்ப்பணிக்கப்பட வேண்டும், உனக்கு தொண்டு செய்தே இருக்க வேண்டும். பிருத்தியம்னா தொண்டு, இந்த இடத்துல சர்வெண்டா இருப்பது, அடியர் அடியன். குஹே சந்துலீனா மமாசேஷ பாவாஹா, என்னுடைய எல்லா பாவங்களும் பாவாக இது எல்லாம் அசேஷ, ஒரு மிச்சமும் இல்லாம, சேஷம்னு சொல்லுவோம், சேஷம் மிச்சம், அசேஷம்னா மிச்சமே இல்லாம எல்லாமே உன்னோடே குஹே சந்து, சந்துனா ஆகட்டும், எப்படி ஆகட்டும், உன்னோடவே லீனா, லீனானா அதனோட சேர்ந்து ஐக்கியமாகட்டும், என்னுடைய எல்லா பாவங்களும் குஹனை நோக்கியே ஐக்கியமாக வேண்டும் என்றது இந்த பிரார்த்தனை. எப்படி இருக்குன்னா, திருஷஸ்கந்த மூர்த்தி, நான் எதை பார்த்தாலும் உன் முகமே தெரிய வேண்டும், உன்னுடைய வடிவமே தெரிய வேண்டும். ஸ்ருதோஸ்கந்த கீர்த்தி, எங்கு கேட்டாலும் உன்னுடைய கீர்த்தியே நான் கேட்க வேண்டும். முக்கியமே பவித்ரம் சதாத்த சரித்திரம், நான் வாயில பேசினா உன்னுடைய நாமங்கள் தான் வர வேண்டும், உன்னுடைய சரித்திரம் தான் வர வேண்டும். கரேதஸ்ய கிருத்தியம் வபுஸ்தஸ்ய பிருத்தியம், என்னுடைய கை கால் சரீரம் எல்லாம் தொண்டு செய்ய வேண்டும் உனக்கே. குஹே சந்துலீனா மமா சேஷபாவாகா, என்னுடைய எண்ணங்கள் எல்லாம் உன்னோடே ஐக்கியமாக வேண்டும் என்பது இது.
நாராயணா என்னும் சொல்லாத நாவென்ன நாவே என்பது சிலப்பதிகார வாக்கியம். ஆச்சியார் கோவை ஆயர்கள் எல்லாம் கண்ணகி வந்து மதுரைக்கு போகும்போது ஒரு ஆயர் கோவை ஒரு இது பண்ணு, ஒரு நாட்டியம் ஒண்ணு பண்ணுவாங்க, ஒரு குட்டியா ஒரு கூத்து மாதிரி. அதுல இந்த லைன் வரும். அவங்க சுத்தி ஆடும்போது இந்த லைன் வரும். நாராயணனுடைய மகிமையெல்லாம் சொல்லிட்டு கடைசியில எப்படி இருக்கும், அவனுடைய புகழை கேட்காத செவி என்ன செவியோ வரும். முதல்ல அவனோட புகழை கேட்காம இருக்கிற காது என்ன ஒரு காதா, அவனை பார்க்காத கண் என்ன கண்ணா அப்படின்னு முடிஞ்சுட்டு கடைசியில அவனை சொல்லாத நாமங்களை சொல்லாத நாவென்ன நாவோன்னு முடியும் அந்த பாட்டானது சிலப்பதிகாரத்துல. அதே மாதிரிதான் இங்க எது பண்ணாலும் எந்த ஒரு செயலை செய்தாலும் இதுவாக உன்னை நோக்கியே இருக்க வேண்டும் என்பதாக இந்த ஸ்லோகம் சொல்கின்றது. விரகர நோக்கியும்னு நமக்கு அருணகிரிநாதர் எழுதின பாட்டுல விரகர நோக்கியும் உருகியும் வாழ்த்தியும் விழிப்புணல் தேக்கிட அன்பு மேல் மேல் மிகவும் இராப்பகல் பெரிது பராக்கர விழைவு குரா புனையும் குமார முருகஷடாட்சர சரவண கார்த்திகை முளைநகர் பார்த்திப என்று பாடி மொழி குழறார் தொழுது அழுதழுது ஆட்பட முழுதும் அலா பொருள் தந்தியாடும் தந்திடாயோ. அதாவது என்ன, கண்ணானது உன்னையே பார்க்க வேண்டும், வாயானது உன்னையே துதிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாட்டிலையும் அருணகிரிநாதர் சொல்றார். அதுக்கு உன்னுடைய அருள் வேண்டும். கொம்பனை யார் காணோம்னு 50வது வாரம் பார்த்தோம். உன் புகழே பாடி நாடினி அன்புடன் ஆச்சார பூஜை செய்து உய்ந்திட வீணால் படாதருள் புரிவாயே. உன் புகழையே நான் பாட வேண்டும், அதற்கு உன்னுடைய அருள் வேண்டும், அந்த அருளை நீ புரிய வேண்டும் என்று அருணகிரிநாதர் சொல்லுவார். இது 26வது ஸ்லோகம். 27வது ஸ்லோகம் முனீனா முதாஹோ நிருணா பக்தி பாஜாம் அபீஷ்டப்பிரதா சந்தி சர்வத்திர தேவாஹ நிருணாம் அந்தியஜானாம் அபி ஸ்வார்த்ததானே குஹாதேவ மன்யம் ந ஜானே ந ஜானே. ஸ்வார்த்த அப்படின்னா சுவார்த்தமா இருப்பதுன்னா செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவோம் இங்கிலீஷ்ல. அதாவது இந்த இடத்துல எப்படி எடுத்துக்கலாம்னா நீச்சம் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதாவது மனசு வந்து அவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில இல்லை, அப்படி இருக்கு இல்லாததுக்கு இந்த சுவார்த்தம்னு எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. முனீனாம் உதாஹோ, முனீனாம் உதாஹோ நிருணாம் பக்தி பாஜாம், அதாவது பெரிய பக்தர்களாக இருப்பவர்கள், நிருணாம் பக்தி பாஜாம் நரர்கள்லேயே பெரிய பக்திமானாக இருப்பவர்களும், முனீனா முனிகளும், இந்த முனிகள் பெரிய பக்தர்கள்லாம், முனிகள் பெரிய பக்தர்களுக்கெல்லாம் அபீஷ்டப்பிரதா, அவர்கள் என்ன நினைக்கிறார்களோ, அபினா வந்து நினைப்பு, டிசையர்ஸ், காமம், அதாவது இச்சை. இஷ்டப்பிரதா இல்ல, அபினா இஷ்டம்னா வந்து இச்சை, அபினா வலிமையான இச்சை, அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா நான் ஒண்ணு வேணும் அப்படின்னு நினைக்கிறேன் இல்லையா, அதுக்கு அபீஷ்டன்னு பேரு. பிரதா கொடுப்பதற்கு, சந்தி பிரதா சந்தி கொடுப்பதற்கு, சர்வத்திர தேவாக பல தேவர்கள் இருக்கின்றார்கள், பல கடவுள்களானவர்கள் இருக்கின்றார்கள், எவ்வளவோ கடவுள் உண்டு. அந்த முனிகளும் அந்த ரிஷிகளும் உள்ள பெரிய பக்திமான்களும் எது கேட்டாலும் அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பல கடவுள்கள் உண்டு. சர்வத்திர தேவாக எல்லா கடவுளும் உண்டு, ஓகே, எல்லா இடமும் உண்டு. நிருணாம் பக்தி பாஜாம் அப்படி சுவார்த்ததானே குஹாதேவமன்யம் ந ஜானே ந ஜானே. நிருணாம் முன்ன இருந்த நிருணாம்ல பக்தி பாஜாம் போடுறத நரர்கள்லயே பெரிய பக்திமானா இருக்கிறவர்கள். இப்ப இன்னொன்னு சொல்ற, நரர்கள்லயே அந்தியஜான, அந்தியஜானாம்னா கீழே இருக்கிறவர்கள், அதாவது என்ன சொல்றது, அடிமட்டத்துல இருக்கக்கூடிய நரர்கள், அதாவது ரொம்ப சாதாரண ஒரு ரொம்ப பெரிய அளவுக்கு அவங்களுடைய இச்சைகள் எல்லாம் எப்படி இருக்கும்னா, நான் முக்தி அடையணும், இப்படி அடையணும், இப்படி அடையணும்லாம் இல்லாம மனசு ரொம்ப படாத இருக்கக்கூடிய பக்தர்கள் எல்லாம் இருந்தால் சுவார்த்த, இந்த இடத்துல சுவார்த்தன்னா செல்ஃபிஷ் டிசையர்னு இல்ல, சுவார்த்தம்னா வந்து செல்ஃபிஷ்னஸ் தான், செல்ஃபிஷா இருக்கக்கூடியதுதான் சுவார்த்ததானே. அப்படின்னா இந்த இடத்துல வந்து சுவார்த்தம்னா எப்படி சொல்றதுன்னா, சாதாரணமா கேட்கக்கூடிய விஷயங்கள், பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, முக்தியை கொடு, எனக்கு இதை கொடு, அதை கொடு, பெரிய எனக்கு சொர்க்கத்தை கொடு, அப்படி எனக்கு வந்து ஞானத்தை கொடு, அப்படியெல்லாம் இல்லை. சாதாரணமா இருக்கக்கூடிய சில இஷ்டங்கள்லாம் இருக்கும். அதாவது என்னன்னா சாதாரணமா இருக்கிறவர்களுக்கு அவ்வளவுதான் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் இப்படி பக்தி பண்றவர்கள் இருந்தாலும் குஹாதேவ மன்யம் நஜானே நஜானே, முனிகளுக்கும் பெரிய பக்திமான்களுக்கும் பல தேவர்கள் இருக்கின்றார்கள். சாதாரண கடைசி லெவல்ல, கடை லெவல்ல இருக்கும் பொழுது இருக்கக்கூடியவர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரே தெய்வம் குஹா முனி மட்டும்தான். ஒண்ணு தவிர அந்நியம் குஹா தேவம் அந்நியம் நஜானே நஜானே, எனக்கு வேற ஒரு தெய்வம் தெரியாது தெரியாது. ரெண்டு தடவை. எதுக்கு ரெண்டு தடவைன்னா அது ஒரு அஃபர்மேஷன் மாதிரி. ஒரு தடவை சொன்னா ஒரு ஃபேக்ட் சொல்ற மாதிரி, சாதாரணமா சொல்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன். ரெண்டு தடவை சொன்னா அது ஃபேக்ட். குஹா தேவம் அந்நியம் ந ஜானே ந ஜானே, எனக்கு இன்னொரு தெய்வமானது தெரியாது தெரியாது. எப்படி அந்த தெய்வம், எந்த மாதிரி தெய்வம், அடிமட்டத்துல இருக்கக்கூடிய பக்தி செய்பவர்களுக்கும் அவர்களுடைய இச்சையை பூர்த்தி செய்வதற்கு வேறொரு தெய்வம் கிடையாது. ரிஷிகளுக்கும் முனிகளுக்கும் வேற தெய்வங்கள்லாம் கொடுக்கலாம், ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வேற தெய்வம் கொடுக்காது, நீ மட்டும் தான் கொடுப்ப. குஹா தேவம் அந்யம் ந ஜானே ந ஜானே, குஹாத் தேவம் தேவம் அந்யம் ந ஜானே ந ஜானே, அப்படி பிரிக்கணும் அது. அடுத்தது கலத்திரம் சுதா பந்து வர்க்க பசுர்வா நரோவாத நாரி குஹே கிரகேயே மதியாக யஜந்தோ நமந்த ஸ்துவந்தோ பவந்தம் ஸ்வரச்சதே சந்து சர்வே குமார. இது எதுக்குன்னா இதுல ஒரு அழகான ஒரு சூக்ஷ்மம் இருக்கு. இந்த 28வது இதுல நம்ம பூஜை எல்லாம் பண்றோம்னு வச்சுக்கோங்க. ஒரு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறோம், ஒரு பண்ணணும்னு இந்த அளவுக்கு வந்தாச்சு. வந்தாலும் நமக்கு அருளானது நம்ம மனசுல இவ்வளவு திருஷ்டி, நமக்கு கண்ணுல வந்து முருகனே தெரிகிறார்னு வச்சுக்கோங்க. முருகன் தெரிகிறார், நமக்கு எப்பவுமே நம்மளோட பாவங்கள்லாம் அங்கேவே இருக்கு, நமக்கு அவர் அருள் வந்தாச்சு, நம்ம பூஜை பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆனா என்ன சொல்றாரு இந்த இடத்துல, கலத்திரம் சுதா பந்து வர்க்க பசுருவா நரோவாத நாரி குஹே கிரகேயே மதியாக, வீட்டுல யாரெல்லாம் இருக்கின்ற கலத்திரம், இந்த இதுல சொல்லும்போது கலத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலத்திரம் ஏழாவது வீட்டுக்கு கலத்திரஸ்தானம்னு பேரு. கலத்திரம்னா பார்ட்னர் அர்த்தம், அதாவது ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ, ஒரு கணவனோ மனைவியோ கலத்திரம் சொல்வது உண்டு. சுதா, சுதானா பசங்க, டாட்டரும் சேர்ந்து சுதானா இது ப்ளூரல் இந்த இடத்துல. மக்கள், பந்து வர்க்க ரிலேட்டிவ்ஸ் கூட இருக்கக்கூடிய சுற்றம், பசு அங்க இருக்கக்கூடிய பசு, நம்ம என்னெல்லாம் பசுலாம் ஓன் பண்றோமோ அதெல்லாம் பசுனா வேணும், கவுன்னு மட்டும் கணக்கு கிடையாது, மாடு மட்டும் கிடையாது. பசுனா எனி விதமான ஒரு கால்நடைக்கும் வந்து பசுன்னு பேரு. நரோவாத்த நாரி கிரகேயே மதியாக, யாரெல்லாம் என் வீட்டு வேற யாரெல்லாம் இருக்கார்களோ, மதியாக எனக்கு சொந்தமான யாரெல்லாம் இருக்கின்றார்களோ, நரோ ஆம்பளையா இருந்தாலும் சரி, அத நாரி பொம்பளையா இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் வீட்டில் யாரெல்லாம் இருக்கார்களோ, எஜந்தோ நமந்த ஸ்துவந்தோ பவந்தக, அவர்கள் எல்லாம் யாரை நமஸ்கரித்தாலும், யாரை நமக செய்தாலும், யாரை வணங்கினாலும், ஸ்துவந்தோ யாரை போற்றினாலும் அது உன்னையே வந்து சேர வேண்டும், உன்னையே போற்ற வேண்டும். பவந்தம் ஸ்மரந்தச்சதே சந்து சர்வே குமார, யாரை பண்ணாலும் அது நீதான், நீயாதான் இருக்கணும். அதாவது என்ன சொல்றாருன்னா, வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்களோ அவர்கள் எல்லாம் உன்னையே வணங்க வேண்டும் இப்படின்னு சொல்லி ஒண்ணு சொல்றாரு. எதுக்கு அப்படின்னா, நம்மளே ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறோம், ஏனோ ஒரு பண்டிகை இருக்கு, காலையில வந்து ஏதோ விநாயகர் சதுர்த்தி வச்சுக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு ஒரு பூஜை பண்ணணும்னு நினைக்கிறோம். நம்மளால ஃபுல்லா பண்ண முடியும்னா கிடையாது. ஆக்சுவலா ஒரு ஆளால பண்ண முடியலாம், சில பேருக்கு முடியலாம். ஆனா வீட்டுல இருக்கிறவர்கள் வந்து கோஆப்ரேட் பண்ணலைன்னா ஒரு பூஜையானது நடக்காது. அன்னைக்கு கொழுக்கட்டை பண்ணணும், இல்ல பூர்ணத்தை போடணும், அதுல உள்ள வைக்கணும், நைவேத்தியத்துக்கு ஒருத்தர் பண்ணணும், இன்னொருத்தர் இது பண்ணணும். நம்ம ஒண்ணு அன்னைக்கு காலையில வந்து ஒரு விநாயகர் சதுர்த்திக்கு ஏதோ ஒரு பாட்டு ஒண்ணு வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க, டிவியில கேட்கணும், அது ஒரு விநாயகரை பத்தி கேட்கணும் அப்படின்னா குழந்தை எழுந்து இல்ல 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 எனக்கு வந்து ABCD தான் வைக்கணும் அன்னைக்கு, இல்ல ஏதோ ஒரு ரெண்டு பேர் ஆடுற ஏதோ ஒரு சினிமா பாட்டு தான் அன்னைக்கு காலையில வைக்கணும்னு சொல்லாம, இல்ல இதை கேட்கறதுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ற அளவுக்கு பீப்புள் இருந்தாலோ, இல்ல இந்த மாதிரி பூஜை எல்லாம் பண்றீ இதெல்லாம் பிரயோஜனமா அதுவா இதுவான்னு சொல்லக்கூடிய ரிலேட்டிவ்ஸ் இல்லாம நல்ல ரிலேட்டிவ்ஸ், ஓ பண்றியா சரி நீ எனக்கு ஒன்றும் ஈடுபாடு இல்லைன்னா கூட பரவாயில்ல, உபதிரவம் பண்ணாம இருக்கக்கூடிய பல பேர் இருந்தா கூட போதும், அவ்வளவு இருந்தா போதும், உபகாரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, உபதிரவம் பண்ணாம இருந்தா போதும். அப்படியெல்லாம் இருக்கணும். அப்படி நம்ம மட்டும் கரெக்டா பண்ணோம்னா பக்தி மார்க்கத்துக்கு போயிடலாம். அவ்வளோ வைராகியம் இருந்தா போலாம். நம்ம நார்மல் பீப்புளுக்கு மத்தவங்க கோஆபரேஷன் தேவை. இந்த கோஆபரேஷன் இருக்கணும்னா மற்றவர்களும் உன்னை நோக்கி இருக்க வேண்டும். அதுக்காக தான் இந்த ஸ்லோகமானது யஜந்தோ நமந்த ஸ்துவந்தோ பவந்தம். அதாவது அவங்க யார உன்னை மட்டுமே வர்ஷிப் பண்ணணும், உன்னை வணங்க வேண்டும், உன்னையே ஸ்துதி செய்ய வேண்டும், உன்னையே போற்ற வேண்டும், இப்படியெல்லாம் இருக்கணும் ஹே குமாரா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டானது. யாரு அப்படின்னா ஒய்ஃப்ல இருந்து ஆரம்பிச்சு பசங்க எல்லாரும் வீட்டுல யாரெல்லாம் இருக்காங்களோ எல்லாரும் உன்னையே வணங்க வேண்டும். எதுக்கு அப்படின்னா இதுக்காக தான். ஒண்ணு அவங்கள நல்லதுக்கு அப்படி எடுத்துக்கலாம், இன்னொன்னு அவங்க அப்படி இருந்தாதான் நமக்கு நல்லது, அதுக்காக. மிருகா பக்ஷினோ தம்சகாயே துஷ்டாக ததா வியாதயோ பாதகாயே மதங்கே பவத் சக்தி தீக்ஷ்ணா கிரபின்னா சுதூரே பவத் சக்தி தீக்ஷ்ணா கிரபின்னா சுதூரே வினஷ்யந்து தே சூர்ணித கிரௌஞ்ச சைல. சூர்ணித சூர்ணம் சொல்லுவோம், சூர்ணம்னா பொடி பொடியா ஆகுறது. கிரௌஞ்ச சைல கிரௌஞ்ச மலையானது, சைலம்னா மலை, கிரௌஞ்ச மலையானது எப்படி பொடி பொடியா ஆனதோ, வினஷ்யந்து ஆனதோ, எப்படி பவத் சக்தி தீக்ஷ்ணாக்ரபின்னா சுதூரே சுதூரே பவத் சக்தி சேதா பவத் சக்தின்னு மாத்தணும் அதை சந்தியில சக்தி உன் சக்தி ஆயுதம் ஒண்ணு வேல் தீக்ஷ்ணா தீக்ஷ்ணனா கூர்மையாக இருக்கக்கூடியது, அக்ர அந்த கூர்மையான முனை, அக்ரம்னா முனை, மூலம்னா ரூட், மூலத்துக்கும் அக்ரமும் ஆப்போசிட். மூலம்னா ரூட் ஐ மீன் வேருன்னு சொல்லுவோம் மரத்துல, அக்ரம்னா அதுல இருக்கக்கூடிய அந்த பிரான்ச்சோட எண்டுக்கு வந்து அக்ரம்னு சொல்லுவோம்.
அக்ரம் அக்ர பின்னா சுதூரே, தூரத்துல இருந்து அதை வந்து எப்படி ஆனது, அதை வந்து பொடி பொடியா ஆகினதோ அந்த கிரௌஞ்ச சைலத்தை, அது மாதிரி மிருகா பக்ஷினோ தம்சகாயே ச துஷ்டாக, மிருக எந்த ஒரு மிருகங்களாக இருந்தாலும் பட்சியாக இருந்தாலும், தம்சக தம்சகனா பூச்சிகளாக இருந்தாலும், ஏச்ச துஷ்டாக யா எதெல்லாம் எனக்கு கெடுதல் செய்ய போகின்றதோ. இது முன்ன சொன்னார் பிசாசாச்ச அப்படின்னு ஒரு பாட்டுல வரும், இன்னொரு இடத்துல வரும் பிசாசுகள், பூதங்கள், பிரேதங்கள், இந்த மாதிரி விஷயங்கள். ததா வியாதையோ உள்ள இருக்கக்கூடிய வியாதி, பாதக எதெல்லாம் எனக்கு வந்து கெடுதல் செய்யக்கூடியதோ, ஏ மது அங்கே அதாவது என்னுடைய உடம்புக்கு எதெல்லாம் வந்து உபாதையானது செய்ய போகின்றதோ அவை எல்லாம் எப்படி வேலானது மலையைப்பட்டு அது சூர்ணமாக மாறியதோ பொடி பொடியாக மாறியதோ அதே மாதிரி இதெல்லாம் ஒரு தூரத்திலிருந்து அதெல்லாம் விலகி போக வேண்டும் என்பது இந்த பாட்டு. இந்த பாட்டுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் அருணகிரிநாதர் திருப்புகழை விட கந்தசஷ்டி கவசம் தான் கரெக்ட். கவச்சத்துல எவ்வளவோ விஷயம் சொல்லுவார். பூனை மயிரும் அப்புறம் என்னமோ என்ன பிரம்மராட்சசனும் பல அடியனை கண்டால் அஞ்சி நடுங்கிடன்னு வரும். அந்த எல்லாத்தோட சாரம் தான் இந்த இடத்துல இருக்கு. மிருகாபக்ஷினோ தம்சகாயே துஷ்டா, எதெல்லாம் எனக்கு கெடுதல் பண்ண போகுதோ அதெல்லாம் தூரத்துல இருந்து அப்படியே விலகி போக வேண்டும் என்பது இந்த பாட்டு. இந்த பாட்டு இந்த லைனை பார்த்தேன்னா அப்படியே கந்தசஷ்டி கவசத்துல அந்த நடுவுல ஒரு 3-4 பேராகிராஃப் வரும், நிறைய விஷயம் வரும். அதுல கொள்ளிவாய் பேயும் குவளை பேயும் பெண்களை தொடரும் பிரம்மராட்சசரும் அப்படின்னு வரும். கரடியும் பூனை மயிரும் கரடியும் இன்னொரு லைன் வரும். அதுல வந்து நிறைய அனிமல்ஸ் எல்லாம் வரும். அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் போக வேண்டும் அப்படின்றதுதான் இந்த ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தை தான் அப்படியே இந்த இடத்துல அந்த கவச்சத்துல இருக்கிறதா இந்த இடத்துல இருக்கு. சின்னதா இருக்கு, அவ்வளவுதான். அடுத்தது இது மாதிரி ஒரே ஒரு அருணகிரிநாதருடைய வேல் வகுப்பு நமக்கு தெரியும். வேல் வகுப்புல வேலானது நமக்கு தனியா எங்க நடந்தாலும் அது கூட வந்து துணை இருக்க வேண்டும்னு சொல்லுவார். புஜ வகுப்புல வேறுருவ வெறுவ எரிசொறி விழியுள பூத பிசாசு போத மிகுதொனி பற்றி முழங்கு விஞ்சு கண்டை வாசிக்கை கொண்டன. அதாவது கையில அந்த ஒரு பெல் இது வச்சிருக்காரு, ஒரு புஜத்துல ஒரு கண்டம். இந்த கண்டாவை அப்படி அடிச்சும் போது என்ன ஆகுதுன்னா இருக்கிற பூதம் பிசாசுகள் எல்லாம் ஓடி போயிடுச்சாம். அப்படியானது அந்த மகிமை, உன்னுடைய புஜத்தோட மகிமைன்னு சொல்ல புஜ வகுப்புல சொல்லுவார். அடுத்தது 30 ஸ்லோகம், இன்றைய நாளுக்கான கடைசி ஸ்லோகம். ஜனித்ரி பிதாச புத்திரா அபராதம் சஹேதினகின் தேவசேனாதிநாத அஹம் சாதி பாலோ பவான் லோகதாத்தः க்ஷமஸ்வா அபராதம் சமஸ்தம் மகேஷ. ஒவ்வொரு வாரமும் திருப்புகழ் சொல்லும் போது கடைசியில அந்த ஸ்வஸ்தி பிரஜாபியை சொல்வதற்கு முன்னாடி இந்த ஸ்லோகம் தான் சொல்லி நான் முடிப்பேன். இது எதுக்குன்னா ஒரு அழகான ஒரு க்ஷமாபணம், அதாவது நான் ஒரு தப்பு ஒண்ணு பண்ணிட்டேன், இந்த தப்பெல்லாம் வந்து மன்னித்து அருள வேண்டும் சொல்வதாக இருக்கக்கூடிய ஸ்லோகம். குள்ள இந்த இடத்துல எல்லா நமக்கு பார்த்த எல்லா ஸ்லோகங்களையும் ஒரு அழகான ஒரு ஓமை வரும். சுப்பிரமணிய புஜங்கம் எதுக்கு படிக்கிறோமோ இல்லையோ, அட்லீஸ்ட் அந்த ஓமையானது ரொம்ப அழகழகா இருக்கக்கூடிய ஓமைகள் எல்லாமே, அந்த கம்பேரிசன், அந்த மெட்டஃபர் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இதுலயும் ஒரு அழகான ஒரு மெட்டஃபர் என்ன சொல்றார், ஜனித்ரி பிதாச்சஸ்வ புத்ரா அபராதம் சஹேதேன கிம் தேவசேனாதிநாத.
வீட்டுல போய் நீங்க கேட்டு பார்க்கலாம். நீங்க சின்ன வயசுல ஏதோ ஒரு நீங்க ஏதோ தப்பு பண்ணிருப்பீங்கன்னு வச்சுக்கோங்களேன். உங்க அப்பாவையோ அம்மாவையோ போய் கேட்டு இந்த மாதிரி நான் அன்னைக்கு ஒரு நாள் இப்படி பண்ணேனே, உன்னை ஏதோ சொன்னேனே, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டு பாருங்க. ஏதோ ஒரு திட்டிட்டீங்களோ ஏதோ, அப்படியா எனக்கு ஞாபகம் இல்லை அப்படின்னு தான் பல பேர் சொல்வது உண்டு. அதுதான் இந்த இடத்துல சொல்றார். சஹேதே ஸ்வபுத்ரா அபராதம், குழந்தைகள் பண்ண தப்ப ஜனித்ரி பிதா, ஒரு அம்மாவோ அப்பாவோ, ஜனித்ரி, ஜனித்ரா யார் ஜனிக்க வைக்கின்றாரோ அவ ஜனித்ரி, அதாவது அம்மா. பிதா ஸ்வபுத்ரா அபராதம், குழந்தையோட தப்பு எப்படி சஹே சஹேதே எப்படி பொறுக்கின்றார்களோ, ந பொறுக்காம பொறுக்காம இல்லை இல்லையா, அப்படி கொஸ்டின் இந்த இடத்துல. சஹேதேன பொறுக்கின்றார்கள் இல்லையா, அது ஒரு கொஸ்டின் டேக். கிம் தேவசேனாதிநாத சகேதேன கிம், அது இப்படி இப்படி சேர்த்து எடுத்துக்கணும். தேவசேனாதிநாத, தேவசேனா தேவயானையுடைய மணவாளனே, இந்த இடத்துலதான் வந்து கூப்பிடுறார். யாரை அட்ரஸ் பண்றது? ஹே குமாரன் முன்னு சொன்ன மாதிரி சேனாதிநாத. ஒரு ஒரு இடத்துலயும் ஒரு ஒரு பேர் யூஸ் பண்ணுவார். முருகா இப்படி இவர்கள் எல்லாம் பண்றாங்க இல்லையா, எப்படி அம்மாவும் அப்பாவும் புத்திரனுடைய புத்திரியுடைய அபராதங்களை மன்னிக்கின்றார்கள், ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல, சகிக்கின்றார்கள், சகேத்தேன்னு சொல்ற சகிக்கின்றார்களோ. அகம் சாதிபாலோ பகவான் லோகதாத்தக, நானோ சின்ன குழந்தை, அகம் ச அதிபாலோ ரொம்ப ரொம்ப சின்ன குழந்தை, ஓகே, பவான் லோகதாத்தக, நீ தான் உலகத்துக்கே அப்பா, தாத்தகனா அப்பா, இந்த இடத்துல லோகத்திற்கே அப்பா. நான் ஒரு சின்ன குழந்தை, எனக்கு என்ன பண்றேன்னு தெரியாது, நான் நிறைய தப்பு பண்ணிட்டேன். நீயும் இந்த உலகத்துக்கே அப்பா. க்ஷமஸ்வா அபராதம் சமஸ்தம் மகேஷ, நீ என்னுடைய தப்பெல்லாம் வந்து பொறுக்க மாட்டாயா, மன்னிக்க மாட்டாயா, சமஸ்தம் எல்லா தப்பையும் மன்னிக்க மாட்டாயா மகேஷ. மகேஸ்வர, மகேஸ்வரனா சிவனுக்கு எப்போன்னு சொல்வது. இந்த இடத்துல மகேஷ மகதி பெரிய ஈஸ்வரருக்கு மகேஷன்னு பேரு. இந்த இடத்துல முருகனை மகேஷன்னு சொல்லி சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, எப்படி அம்மாவும் அப்பாவும் தன்னுடைய புத்திரர்களுடைய தப்பான காரியம் அபராதங்களை எப்படி சகிக்கின்றார்களோ அதே மாதிரி நானும் ஒரு சின்ன பையனா இருக்கேன், எனக்கு ஒன்று என்ன நிறைய தப்பு பண்ணிட்டேன், நீயோ பெரிய லோகத்திற்கே தந்தை, நீ மன்னித்து அருள வேண்டும், எல்லா தப்பையும் மன்னித்து அருள வேண்டும் மகேஷா என்று இந்த இடத்துல பகவத்பாதர் கூறுகின்றார். இது ரொம்ப அழகான ஒரு ஸ்லோகம், 30வது ஸ்லோகம். இதனாலதான் இந்த ஸ்லோகத்தை எதுக்குன்னா நம்ம சொல்றோம் டெய்லி ஏதோ நிறைய திருப்புகழ் சொல்றோம், இப்ப சொல்றோம், வார வாரம் அதுல ஏதோ ஒரு இடத்துல தப்பு வந்துடும். அந்த தப்புக்கும் சேர்த்து ஒரு க்ஷமாபணமாக தான் வந்து சொல்லும் பொழுது இந்த ஸ்லோகத்தோட முடிக்கிறது. ஸோ இந்த அளவில் சுப்பிரமணிய புஜங்கத்தை முடித்துக்கொண்டு நாளைய தினம் 31, 32, 33 ரொம்ப சின்ன சின்ன ஸ்லோகங்கள் தான். 31ல எல்லா இடத்துலயும் நமஹா நமஹான்னு வரும், 32ல எல்லா இடத்துலயும் ஜெயஹா ஜெயஹான்னு வரும், 33ல பலஸ்துதி. இந்த பலஸ்துதியில கடைசியில ஸ்கந்த சாயுஜ்யம் வேண்டும் என்று பகவத்பாதர் வேண்டுகின்றார். அதோட நாளைக்கு சூரசம்ஹார தினமான நாளைக்கு இந்த 3 ஸ்லோகங்களை பார்த்து மகிழ்வோம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.